வீடு வாசல் எல்லாம் தலைகீழ கிடக்கு, எல்லாத்தையும் இழுத்து பிறக்கி போட்டு வச்சிருக்கு. என்ன கதை தெரியுமா? வீடை ஷிஃப்ட் பண்ணுறோம். சொந்த வீடு தான் இருந்தாலும் கொஞ்சம் மாறுதலுக்காண்டி வெளியே போயிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பிறக்கி எடுத்து போட்டு வச்சிருக்கு. பாதி பொருட்களை அள்ளி கொண்டு போயிட்டான் என் மாமன் என் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து. வீடை காலி பண்ணுறது ஈஸியான வேலையா? ஏ அப்பா பரவாயில்ல, பீரோவில் எல்லாத்தையும் எல்லாத்தையும் கீழே பிறக்கி போட்டு தனியாக அள்ளிட்டு போயிட்டான் போல இருக்குது. அப்போ தானே பீரோவில் தூக்க ஈஸியாக இருக்கும். ரெண்டு பீரோலையும் அப்படியே ஆக்கி வச்சுட்டு போயிருப்பான் போல இருக்குது. சரி பரவாயில்ல, இந்த பையனுக்கு கொஞ்சம் மூளை இருக்குது, நம்மள மாதிரி இல்லை. வீடு காலி பண்ணால் ஈஸியான விஷயமா? ஆனால் நல்ல வேளை அவன் ஃப்ரெண்ட்ஸ் வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ண போய் புண்ணியமாக போச்சு. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், என் கதை பெரிய கதையாக இருக்கும், மொத்தமாக என் தலையில் கட்டியிருப்பாங்க. கொஞ்ச நாளாக கொஞ்சம் தனியாக போய் இருப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் இருக்குது பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த வீட்லேயே ஏழு தலைமுறை எட்டு தலைமுறைலாம் இருந்துட்டாங்களாம், அப்படி பக்கத்தில் பக்கத்தில் வீடை கட்டி கட்டி. அதனால் கொஞ்சம் நகண்டு போய் தான் இருந்து பார்ப்போமே, ஏதாவது ஒரு மாற்றம் வருதான்னு பார்ப்போம். குண்டு செடிக்குள்ளேயே குதிரை ஓட்டின மாதிரி அதே இடத்துல கிடக்க வேண்டியது இருக்குது பார்த்தீங்களா? அதெல்லாம் விட இந்த பக்கத்தில் இருக்கவங்களெல்லாம் நினச்சா ரொம்ப பெருமையாக இருக்குது பார்த்துக்கோங்க. சரி, நம்ம வந்து வளருதோமோ வளரலையோ நம்மளை கண்டு ஒவ்வொருத்தவங்க ஒன்று ஒன்று விமர்சனங்கள் பண்ணிக்கிட்டே இருக்குது, அவங்க பொழப்பா போச்சு. கொஞ்சம் தூரத்துக்கு தள்ளி போய் இருந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இவங்க கண்ணில் படாமலும் இருக்கலாம், நிம்மதியாகவும் இருக்கலாம். என்னமோ நம்மளுக்கு வந்து என்ன கொடுத்துருக்காரோ கடவுளை, அதை வச்சுட்டு ஹாப்பியாக இருந்துட்டு போயிடலாம். இங்கேன்னு இல்லை, எல்லா ஏரியாலையும் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒருத்தவங்க வளர்ந்தா ஒருத்தவங்களுக்கு பிடிக்காது தான். இங்கே நம்ம வளர்கிற மாதிரி நம்மளுக்கு தெரியல, ஆனால் மற்றவங்களுக்கு தெரியுதா என்னமோ. சரி, அதனால சரி இவன் வேற டென்ஷன் ஆகிட்டு கிடக்கான், அந்த ப்ரௌனி வேற, எங்கே எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு போறீங்கடா, நான் வரமாட்டேன் அப்படின்னு முக்கவால அழுதான் பிள்ளை. அவனுக்கு தெரிஞ்சு போச்சு பொருளெல்லாம் தூக்கிட்டு போகிறாங்க, எங்கே போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து புலம்பி அழுதான், எம்மா போகவே கூடாதுமா அப்படின்னு. அவனுக்கு வாய் தானே இல்லை சொல்லதுக்கு. ஆனால் இங்கேருந்து வரமாட்டேன் வரமாட்டேன்ட்டு உட்காந்துக்கிட்டு அடம் பண்ணிக்கிட்டு இருந்தான். அதெல்லாம் அவனை கண்டுக்கிடவே இல்லையே, தூக்கி அள்ளி போட்டு கூட்டு வந்தாச்சு. அவனுக்கு பிடிக்கவே இல்லை, எங்கேயோ கூட்டு போகிறாங்களாடா அப்படின்னு. ஏன்னா ரெண்டு மூணு டைம் கொண்டு போய் நாங்கள் விட்டுட்டு விட்டுட்டு வந்துடுவோம், அவன் வந்துடுவான். சரியான சேட்டை பண்ணிட்டு கிடக்கான். பிறகு நினச்சியே வந்தாச்சு, புது வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த வீட்டில் கொண்டு நைட்டோட நைட்டை எல்லாத்தையும் இறக்கிட்டாங்க போல இருக்கு. நாங்கள் இன்னைக்கு காலையில் தான் வந்து பால் காய்ச்சி ஒன்றுன்னு சொல்லி பார்க்க வந்தேன். எல்லா பொருளையும் மொத்தமாக கொண்டு இறக்கிட்டு வந்துட்டானோ என் பையனும் என் ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து. நல்லா இருக்கிறதுக்கு இந்த பையனும் வந்து ஹெல்ப் பண்ணிட்டானோப்பா நம்மளுக்கு அருமையாக. இந்த தண்ணி கிணறு தான் முதல்ல கூப்பிட்டேன். ஏன்னா ஆரோ வாட்டர் இல்லைன்னா இங்கே ஆற்று தண்ணிலாம் கிடையாது போல இருக்குது. ஆற்று தண்ணியை நம்பிக்கிட்டே இருக்க முடியாது பார்த்தீங்களா. அதனால் அந்த ஆரோ வாட்டர் அடுத்தவங்கள கூப்பிட்டுட்டேன். இவன் ப்ரௌனியை கொண்டு கெட்டி போட்டிருக்கான், அவன் டென்ஷனில் கிடக்கான். வாஷிங் மிஷினு பீரோலு எல்லாத்தையும் தூக்கி வச்சுட்டாங்களா, வெரி குட், நல்ல பிள்ளைகள் அழகாக அடுக்கி வச்சுட்டு போயிட்டானுங்களே. நம்ம துணிமணியெல்லாம் பிறக்கி எடுக்கணும் பார்த்துக்கோங்க, அதான் பெரிய பாடு. அடுப்பு நம்ம புது அடுப்பு மாதிரி சந்தனம் போட்டு வச்சு குங்குமம்லாம் வச்சாச்சு. பாலை காய்ச்சி போகிறோம் பார்த்தீங்களா, புது பானைலாம் கிடையாது, இருக்கிற பானையில் அப்படியே காய்ச்சிக்கிட வேண்டியதான். பாலை காய்ச்சிட்டோங்கிற பேருக்கு பாலை காய்ச்சிக்கிட வேண்டியதான். பானையில் போட்டுக்கிட்டுலாம் வச்சு நல்லா ஜம்முன்னு இன்றைக்கி பாலை காய்ச்சிருவோம். முத முதல்ல சொந்தமாக வீடு கட்டி பால் காய்ச்சி போவாங்கன்னு கண்டுருக்கு. சொந்த வீட்டில் இருந்துட்டு வந்து வாடகை வீட்டில் ஒரு பாலை காய்ச்சிக்கிட்டு சீன் வேற போட்டுக்கிட்டு இருக்கேன். சரி, நம்ம போகிற வீடு போகிறோம், நம்ம வீடு மாதிரி தான், வேறு என்ன செய்ய முடியும். சந்தோஷமாக இருப்போம் எங்கே இருந்தாலும். எல்லாரும் சந்தோஷமாக இருங்கன்னா இதே மாதிரியே பால் பொங்கிட்டு எங்கள் வீட்லேயும் பால் பொங்கிட்டு சூப்பராக. அப்புறம் என்ன செய்ய, ரெண்டு ஏலக்காவை தட்டி போட்டுட்டு சீனி போட்டு கரைச்சி எடுத்து கொடுத்துருவோம். நம்ம தமிழர்களோட பண்பாடு பாலை காய்ச்சணுங்கிறது. புது வீட்டுக்கு போய் அது வந்து வாடகை வீடாக இருந்தாலும் சரி சொந்த வீடாக இருந்தாலும் சரி, போன அன்னைக்கு நல்லா பாலை காய்ச்சி அதை பொங்க விட்டு அப்படியே சீனி போட்டு கரைச்சி எடுத்து கொடுக்கணுங்கிறது நம்மளோட ஒரு பண்பாடாகவே ஆயிட்டு. சரி, அதையும் விட்டு வைப்பானே, அதையும் செஞ்சிட்டோம்ல. சூப்பராக திக்காக பாலை காய்ச்சி ஏலக்காவும் தட்டி போட்டு கொஞ்சம் ஜீனியும் போட்டு நல்லா கரைச்சி புதுசாக ரெண்டு கப்பு எடுத்து வச்சுருந்தேன், அதையும் தூக்கி எடுத்து அழகாக ஊற்றி கொடுத்தாச்சு. பெரிய வீடு சின்ன வீடு இதெல்லாம் கணக்கு கிடையாது. நம்ம எங்கே இருந்தாலும் ஹாப்பியாக இருக்கணும். அதுக்கு தகுந்தாப்புல நம்ம மனநிலையை வச்சுக்கணும். நம்ம தான் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஹாப்பியாக இருக்கணும்னு நினச்சாலும் கொஞ்சம் பக்கத்தில் இருக்கவங்களால நம்மளுக்கு இடைஞ்சல்கள் வரதான் செய்யுது. அதுக்கு என்ன பண்ணுறது தெரியுமா? நான் இப்போ கிளம்பி வந்துட்டேன் மாதிரி எல்லாராலையும் கிளம்பி வர முடியாது பார்த்தீங்களா? அவங்களாம் வந்து கொஞ்சம் மேனேஜ் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். காதில் வந்து இயர்ஃபோனை மாட்டிட வேண்டியதான் போல இருக்குது. காதில் இயர்ஃபோனை மாட்டிக்கிட்டு சத்தம் இல்லாமல் வீட்டுக்குள்ளே இருந்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த பிரச்சனையும் வராது, நிம்மதியாக இருக்கலாம். சரி, நம்ம ரெண்டு கப்பில் பாலை ஊற்றிட்டு கொண்டு இந்த மனுஷன் உள்ளே கிடக்காரு ஜாலியாக பெட்ரூமில், அவருக்கு போய் கொடுப்போம். ப்ரௌனி வேறு டென்ஷன்லேயே கிடந்தான், அவனை வேறு காணாம. இப்போ எங்கே போனால் இங்கே தூக்கி கட்டிட்டாங்க போல இருக்குது. சரி, வேலையும் முடிச்சாச்சு. கொஞ்சம் கொஞ்சம் இருந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்த அன்றைக்கி சோறை பொங்கி குழம்பு வச்சு சாப்பிடுவோம். ஹோட்டலில் கேட்டோம்னா சங்க அறுத்துருவாங்க பார்த்தீங்களா? அதனால் ஒரு சட்டு சோறை பொங்கி குழம்பு வச்சுட்டேன். சாம்பார் வச்சு அன்றைக்கி சத்தம் இல்லாமல் சாம்பார் வச்சு சாப்பிட்டுட்டு இனிமேல் கொண்டு போக வேண்டியதான் கதையை மெல்ல மெல்ல. சரி, அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.